அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே குரூப் ஃபோர் தமிழ்ல நூத்துக்கு நூறு வாங்குங்க. என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் புதிய தமிழ் புத்தகத்துல சாப்டர் வைஸா நம்ம வாய்ஸ்ல கொடுத்துருக்கோம். எப்படி? ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் செவன்த் நியூ புக் எடுத்துக்கிட்டேன். மொத்தம் ஒன்பது இயல் இருக்கும் இல்லையா? அதில் ஒரு வரி விடாம ஆயிரத்தி அஞ்சு லைன் பை லைன் நோட்ஸ் எடுத்துட்டேங்க. சூப்பரு. இதை ஒன்று புள்ளி மூணு ஏழு, அதாவது ஒரு மணி நேரம் முப்பது நிமிடம், ஒன்றரை மணி நேரத்துல படிச்சு சொல்லிடும். அதை நீங்க கேட்டா மட்டும் போதும், படிக்கவே வேணாம். சூப்பர்ப்பா. ஸோ இது மட்டும் இல்லை, கூடவே எழுநூத்தி எண்பத்தி ஆறு கொஷின்ஸ், ஒம்பது ஏழு இருக்குல்ல செவன்த் புக்கில், அதில் எழுநூத்தி எண்பத்தி ஆறு குரூப் ஃபோர் தரத்தில் கொஷின்ஸை ஆன்லைன் டெஸ்ட்டாக இயல் வைஸாக வச்சுருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ ஒரு இயல் எடுக்கிறீங்களா, அதில் இருக்கிற வாய்ஸை கேட்குறீங்களா, கேட்டு முடிச்சிட்டோம்னே அதற்கான டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட் இருக்குமா, அதையும் எழுதி பார்த்துடலாம். அதாவது உக்காந்து ஒரு நாள் உக்காந்தீங்கன்னா செவன்த் புக்கு ஃபுல்லாக முடிஞ்சிடுங்க. ஏன்னா ஒன்றரை மணி நேரத்தில் முடிஞ்சிடுது. டெஸ்ட்டு சொல்கிறேன், எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு. புரியுதா நான் சொல்கிறது? சூப்பரு. அம்மா இந்த வாய்ஸ்லாம் எப்படி கேட்கறது, இந்த ஃபுல் டெஸ்ட் சொன்னீங்களே ஆன்லைன் டெஸ்ட், அது எப்படி எழுதுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின்ட் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். இல்லப்பா என்கிட்ட Telegramலாம் இல்லை, ஒன்லி படிக்கிறதுக்கு WhatsApp மட்டும் தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்க இதோ இருக்கு பாருங்க number nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றேங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எந்தவித கோச்சிங் சென்டரும் போகாம வீட்லயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரீ டைம்ல படிச்சு நூத்தி தொண்ணூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் போடணும் அப்படின்றதுக்காக நூத்தி தொண்ணூறு நோக்கிய பயணம் அப்படின்ற டெஸ்ட் பேட்ச் நம்ம போயிட்டு இருக்கோம். அதுல நம்ம வந்து பார்த்தா செவன்த் புக்கு முடிச்சாச்சுங்க, ஒன்பது ஏழும். இதுல நாங்க என்ன பண்ணியிருக்கோம், நமக்கு மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, நான் சின்ன விஷயம் சொல்லிட்டு உள்ள போயிடுறேன். அதாவது நமக்கு வந்து குரூப் ஃபோர்ல அதிகபட்ச கேள்விகள் தமிழ்ல தான் வரும், நூறு கொஷின் கரெக்டா? அதை நீங்க ரொம்ப சிம்பிளா ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், மேக்ஸோ ஜிகேவோ ஈஸியாக படிக்கலாம். கரெக்டா? கரெக்ட். அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், தேடி தேடி எப்படி கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் வீட்டில் படிக்கிறீங்க, அதுவும் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு படிக்கிறீங்க அப்படின்னும் போது அதுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக நமக்கு வந்து வாய்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அதில் என்ன பண்ணியிருக்கோங்க பாருங்களேன். இப்போ பாருங்க, சிம்பிளாக இயல் ஒன்றுன்னு எடுத்துக்கிறீங்க. இந்த இயல் இது எப்படி பார்க்கணும்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இன்ட்ரோ கொடுத்துட்றேன். இப்போ இயல் செவன்த்து புக்கில் இயல் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு பத்து நிமிஷத்தில் படித்து முடிச்சிடும். மொத்தம் இதில் ஒன்லைனர் வந்து தொண்ணூற்றி ஆறு ஒன்லைனர். இதை அந்த பத்து நிமிஷமும் அப்படியே நீங்கள் கேட்கணும்னு அவசியமே இல்லை. நாங்கள் அதையும் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால் சாப்டர் வைஸாக இப்போ ஏ அதாவது இயல் ஒன்றில் சாப்டர் ஓ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எங்கள் தமிழ்னு கொடுத்துருப்பாங்க. இதில் அடிஷ்னலாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் பாருங்களேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரத்துக்காக. அதாவது இப்போ எங்கள் தமிழ்னா சிலபஸில் எங்கள் தமிழ்னு ஒரு பேர் இருக்காது, ஆனால் நாமக்கல் கவிஞர்னு இருப்பார். அப்போ இந்த எங்கள் தமிழுக்குள்ள நாமக்கல் கவிஞர் இருக்காரு. அதுக்கு ரிலேட்டடாக பதினஞ்சு கேள்வி ஒன்லைனர் எடுத்திருக்கோம். இதை ஒன்று புள்ளி மூணு நிமிஷத்தில் படிச்சிடும், முப்பது நிமிஷத்தில். கரெக்டாக புரியுதுங்களா? சூப்பர். சாரி, ஒன்று புள்ளி மூணு ஒன்று நிமிஷத்தில் படிச்சிடும். இது மட்டும் பாருங்க, ஒன்றரை நிமிஷம் சராசரியாக வச்சுக்குமே. ஒன்றரை நிமிஷம் மட்டும் கேட்டால் போதுங்க, சாப்டர் ஒன் க்ளோஸ். இப்போ சாப்டர் ரெண்டு எடுத்துக்கிட்டா ஒன்றல்ல இரண்டல்ல உடுமலை நாராயண கவி அதுக்குள்ள வராரு. அதாவது ஒன்றல்ல இரண்டல்லன்றது சிலபஸ்ல இருக்காது, ஆனா உடுமலை நாராயண கவின்றது சிலபஸ்ல இருக்கும். அப்போ இதுக்குள்ளதான் இவர் வராரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இதுல பதினேழு கேள்விகள் ஒன்லைனர் எடுத்திருக்கேன். இதை ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு இதையும் ஒன்றரை நிமிஷத்துல படிச்சு முடிச்சோம். அடா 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 சூப்பர்பா. அதுக்கப்புறம் பாருங்க, இலக்கணத்துல ஒரு முப்பத்தோரு கேள்வி, அது மூன்றரை நிமிஷத்துல படிச்சிடும். இதே மாதிரி நாங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு இயலா எடுத்து அதை அஞ்சு சாப்டர் ஆறு சாப்டர் இருக்கும், அதை தனித்தனியா பிரிச்சு கொடுத்துருக்கோம். அதை இப்போ நீங்க இதை படிச்சு முடிச்சிட்டீங்களா, அதாவது கேட்டு முடிச்சிட்டீங்களா, மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு சாப்டர் இருக்குன்னு வச்சுங்க. இயல் ஒண்ணுல கேட்டு முடிச்சிட்டீங்க, பத்து நிமிஷம் தான் முடிச்சிட்டீங்களா. அதுல ஃபுல் டெஸ்டா ஐம்பது ஐம்பதா சரிங்களா, ரெண்டு டெஸ்டா கொடுத்துருக்கோம். இதே நாங்கள் சிரமமே வைக்கல. ஸோ அப்போ இயல் ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட். இதுல நல்லா கவனிங்களேன், அதாவது ஒன்லைனர் தொண்ணூத்தி ஆறு, ஆன்லைன் டெஸ்ட் கொஸ்டின் நூறு. இதுக்கு மேல எங்க இருக்குது புக்ல நீங்களே சொல்லுங்க. ஒன்லைனருக்கு ஈக்குவலா டெஸ்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அப்போ ஒரு முறை நீங்க கேட்குறீங்களா, கேட்டு முடிச்சுட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்றீங்களா, போதுங்க, முடிஞ்சிடுச்சு, அப்படியே மைண்ட்ல ஏறிடும் சரிங்களா.
இவ்வளோ யோசித்து பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சரிங்களா? இதே மாதிரி தான் இப்போ இயல் ரெண்டு, இயல் மூணுன்னு கம்ப்ளீட்டாக ஒம்பது இயலும் முடிச்சாச்சு. அதுக்கு கீழே சிக்ஸ்த்து புக் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இப்போதான் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு நாள் தான் ஆகுது நம்ம டெஸ்ட் பிளான் கொண்டு வந்து சிக்ஸ்த்து புக்கு முடிச்சாச்சு, செவன்த்து புக்கு முடிச்சாச்சு. இதுலேயே தான் எயித்து புக்கில் நைன்த்து புக்குன்னு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் வாய்ஸும் டெஸ்ட்டும் கொடுக்க போகிறோம். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான பேஜ். சரி, இந்த பேஜுக்கு எப்படி சார் போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நீங்கள் ட குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா அதிலே நானே ஷேர் பண்ணி விட்டுருவேன். இல்லை இப்போ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் போனீங்க இல்லையா? ஆமாம், அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Telegram குரூப்லாம் இருக்குல்ல, அது கீழே வாங்க. அது கீழே வந்தீங்கன்னா 7th Tamil அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். சரிங்களா? ஸோ 7th Tamil அப்படின்னு இருக்கும் இங்கிலீஷ்லேயே. அங்கே லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. சொல்றது புரியுதா? 7th தமிழ்னு இருக்கும், அந்த லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. ஓகே, இதில் வந்தோம்னே நமக்கு என்ன போகும் இது பாருங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டாபிக், முதல்ல நான் வாய்ஸ் எப்படி கேட்கணும்னு சொல்லிடுறேன். இப்போ ஒன்றல்ல இரண்டல்ல உடுமலை நாராயண கவின்னு இருக்குல்ல, அந்த டைட்டிலை கை வைங்க. டைட்டிலை கை வச்சாவே டெஸ்ட் பேஜுக்கு சாரி வாய்ஸ் பேஜுக்கு போயிடும். இது வாய்ஸ் தான் இல்லையா? ஸோ வாய்ஸ் பேஜுக்கு போயிடும். கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க இருக்கும். சரிங்களா? ஸோ ஏன்னா நம்ம வந்து எல்லாமே ஃப்ரீயாக செய்கிறதால நம்ம வேகமாலாம் இருக்காது, ஸ்லோவாக தான் இருக்கும். இங்கே நீங்கள் வந்தோம்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ்லாம் எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கும். என்னப்பா வாய்ஸ் எங்கே ப்ளே பண்ணுறதுன்னு மூச்சிட்டு இருக்காதீங்க. ஸோ ஒரு சின்ன கண்டிஷன் சொல்கிறேன். நீங்கள் மொத்தம் எவ்வளோ ஒன்லைன் இருக்குன்னு ஒரு முறை பார்த்துட்டு வந்துடுங்க. மொத்தம் பதினோரு ஒன்லைன் இருக்கா? கரெக்டாக பதினொன்று இல்லை, பதினஞ்சு இருக்கா? ஸோ இல்லை பதினேழு இருக்குது. ஓகே, நான் இந்த பேஜோட எண்டு வரைக்கும் வந்துட்டேன். வந்துட்டு அப்படியே ரிட்டர்ன் போங்க. அப்போ தான் லோட் ஆயிருக்கும். சரிங்களா? அந்த வாய்ஸ் லோட் ஆயிருக்கும். அதுக்கு தான் தெளிவாக சொல்கிறேங்க. பார்த்தீங்களா, இந்த லோட் ஆயிடுச்சு பாருங்க. இங்கே நம்ம மொபைலில் சாங் ப்ளே பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி இது பாருங்க, இந்த பட்டன் இருக்கும், வாய்ஸ் கண்ட்ரோல் இருக்கும். சரிங்களா? இங்கே கூட பாருங்க, ஒன்றல்ல இரண்டல்ல எம்பி த்ரீ அப்படின்றது இருக்கும். புரியுதா? புரியுது. இப்போ நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்க. ப்ளே பண்ணால் கீழே இருக்கிறது தான் அப்படியே இருக்கும். இருங்க, நான் இது வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறேன். இங்கேயும் நான் வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறேன், என்னோட மொபைல் இன்க்ரீஸ் பண்ணுறேன்
உடுமலை நாராயணகவி. சொல்லுக்குத் தலை கொடுத்தான் அருள்மீறி இந்த வள்ளலாம் குமணன்போல் வாழ்ந்தவர் வரலாறு என்ற பாடலின் ஆசிரியர் உடுமலை நாராயணகவி.
பாருங்க. அப்படியே படிக்குது பாருங்க.
உடுமலை என்பதன் பொருள் இணை. அற்புதம் என்பதன் பொருள் விந்தை.
இந்த சொல் பொருள்லாம் கஷ்டமா இருக்கும், அதெல்லாம் அழகாக படிச்சிச்சு.
முகில் என்பதன் பொருள் மேகம். உபகாரி என்பதன் பொருள் வள்ளல். பகைவரை வென்றதை பாடுவது பரணி.
அடாடா, அப்படியே பார்த்துனே படிச்ச மக்கப்பாயிடுதுல.
இசைப்பாடல் என்பது பரிபாடல். முல்லை.
தேர்தந்து மழைமேகத்தை விடப் புகழ் பெற்றவன் யார்? பாரி.
அடாடா போதுங்க, இருங்க நிறுத்திடுறேன்.
புலவரின் சொல்லுக்காகத் தன் தலையையும் தரத்
ஸோ அவ்வளோதான், சரியா போச்சு. இங்கே பாருங்க, நீங்கள் படிக்கவே வேணாம். இது அப்படியே சொல் பொருள்ல இருந்து முக்கியமான லைன்ஸ் எல்லாமே ஒரு பதினேழு லைன் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதை அழகாக படிச்சு காட்டுறோம். தெளிவாக புரியுதுங்களா? ஆ ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் கேட்டிங்களா, இதே மாதிரி என்ன பண்ணுங்க, அஞ்சு சாப்டரும் முடிச்சிருங்க. நான் பேக் வந்துடுறேன். ஸோ அஞ்சு சாப்டரும் முடிச்சுட்டு ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருங்க. நீங்கள் எப்போனா படிங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் ச இப்போது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா, சமையல் செய்கிறீங்களா, அழகாக நீங்கள் ப்ளே பண்ணிட்டீங்கன்னா லாக் ஆனால் கூட உங்களுக்கு கேட்கும். சரிங்களா? அதில் பிரச்சனையே இல்லை, பார்த்துன்னு தான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒவ்வொரு சாப்டராக நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது பாட்டுன்னு ப்ளே ஆகும், நீங்கள் பாட்டுன்னு செய்யலாம் ஒர்க்கை. ஓகேவா? ஸோ இதை முடிச்சிட்டோம்னே எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து இப்போ இயல் ஒன்று முடிச்சிட்டிங்களா, ரெண்டு டெஸ்ட்டு ஐம்பது ஐம்பது கொஷின் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். ஸோ இது வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜுக்கு போகும். சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் பாருங்களேன், ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் இங்கே பாருங்கள், இதில் செவன்த் புக்கு இயல் ரெண்டு பார்ட் ஒன்று ஐம்பது கொஷின் இருக்கா, டே இருபதுன்னு இருக்குது. நம்ம டெய்லி டெஸ்ட் வைக்கிறதால அது டேன்னு கொடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொஷின் காட்டும். இப்போ இது எது கரெக்டோ, இப்போ ஆப்ஷன் ஏ வா, ஆப்ஷன் ஏ கை வச்சிங்கன்னா கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும். ஐயோ புரியலையேப்பா, இருங்க அடுத்த கொஷின் போயிடுறேன். அடுத்த கொஷின் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதெல்லாம் விட்டுருங்க, நான் அந்த கொஷினே படிக்கலைங்க. இப்போ நாலு ஆப்ஷன் இருக்கா, இதில் ஆப்ஷன் பி கரெக்டுன்னு நான் கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும். வெல் டன் you are கரெக்டுன்னு message வரும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டா இப்போ ஒரு பாடல் கொடுத்துட்டு இந்த பாடல் யார் எழுதியிருக்கான்னு கேட்குறாங்க. இப்போ நமக்கு தெரியும் முடியரசர் தான், இது உடுமலை நாராயண கவி தானே. ஆப்ஷன் டி கை வைக்கிறேன். ஸோ ஆப்ஷன் டி கை வச்சோம்னே கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும். ஆனால் கரெக்டாக இல்லை, ஏன்னா ஆப்ஷன் டி சுரதா தான் கரெக்ட். அதாவது கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தப்பா இருந்தால் ரெட்ல காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அது க்ரீனில் காட்டும். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ அவ்வளோதாங்க, ரிவிஷனுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அழகாக பாருங்க, கடகடன்னு ஐம்பது கொஷின் ஒரு பத்து நிமிஷத்துல பதினஞ்சு நிமிஷத்துல டெஸ்ட் முடிச்சிடலாம். ஏன்னா நீங்கள் வாய்ஸ் கேட்டீங்க, அதுக்கு ரிலேட்டடாக கொஷின் இருக்க போகுது, அழகாக முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொடுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு கொஷினை அட்டன் பண்ணிட்டு வந்துருங்க. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இதாங்க நம்மளுடைய பேட்டர்ன். இதில் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டு வாய்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சப்போஸ் ஏதாவது ஒர்க் ஆகலைன்னா இப்போ நான் நம்பர் சொன்னல, WhatsApp நம்பர், அதில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அது என்ன ஒர்க் ஆகலையோ அதை நாங்கள் சேஞ்ச் பண்ணிடுறோம். பட் உங்களுக்கு தெரியலனா கூட அதில் கேளுங்க, நான் வாய்ஸ்லேயே உங்களுக்கு கொடுக்குறேன். அது என்னுடைய நம்பர் தான். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த பிளான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதே தான் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இப்போ எயித்து புக்குக்கு வாய்ஸ் வந்து போட்டாச்சு. அது எங்கே இருக்குன்றது நேற்று வீடியோலேயே போட்டிருந்தேன். ஸோ அதுக்கான டெஸ்ட் பிளானும் கூடிய சீக்கிரம் கொடுத்துருவோம். ஏன்னா செவன்த்து முடிஞ்சிருச்சு. செவன்த்து முடிச்சோம்னே எயித்துக்கான பிளான் கொடுத்துட்டு எயித்து முடிச்சோம்னே இதில் அப்டேட் ஆகிடும். இவ்வளோதான். அடுத்தது நைன்த்து வந்து நம்ம டெஸ்ட் கொடுப்போம். நைன்த்து முடிச்சோம்னே வாய்ஸும் இதுவும் இதில் ஒருங்கிணைச்சிரும். அப்போது இதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காமல் உங்களுடைய கமெண்டை சொல்லுங்கள். ஏன்னா இவ்வளோ ஒர்க்கு இதுக்கு வந்து நாங்கள் உண்மையை சொல்லணும்னா செவன்த் புக்குக்கு இருபத்தஞ்சு நாள் ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து ஒரு மணி முப்ப அதாவது ஒன்றரை மணி நேரத்தில் படித்து முடிச்சது இல்லையா, ஆயிரம் லைன்ஸ் நோட்ஸ் எடுத்து அதை நாங்கள் கம்ப்யூட்டர் வாய்ஸ் தான், கம்ப்யூட்டர் வாய்ஸில் வந்து எங்கன்னா கமாவோ இதுவோ மிஸ் ஆனால் அது வேறு மாதிரி படிக்குது, ஸ்பீடாக படிக்குது, எல்லாத்தையும் பார்த்து தான் நாங்கள் என்ன பண்ணோம். ஸோ முப்பது நாள் ஒர்க்கு, இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் ஒர்க்கு இதில் இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் ஓகே கரெக்டாக இருக்குன்னு ஒரு நாலஞ்சு டெஸ்ட்டு பண்ணதுக்கு அப்புறம் தான் இங்கே வைக்கிறோம். சரிங்களா? தொண்ணூத்தொம்பது சதவீதம் பர்ஃபெக்டாக இருக்கும், அதுக்கு நாங்கள் கேரண்டி. ஒரு சதவீதம் எப்பவுமே எரர் இருக்க தான் செய்யும், அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. கரெக்டுங்களா? நூறு சதவீதம் யாராலுமே கரெக்டாக கொடுக்க முடியாது. சரிங்களா? ரைட்டுப்பா. சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். ஜிகேவுக்கு இப்போ செய்ய முடியுமான்னு எங்களுக்கு தெரியலங்க. முதல்ல நான் வந்து ஏன்னா நிறைய பேர் அதுக்கும் நம்ம பாய் சொல்லிட்டு போகிற சொல்கிறேன், நிறைய பேர் கமெண்டில் சயின்ஸு அதுக்கப்புறம் சோசியல் சயின்ஸ் எல்லாத்தையும் கொடுங்கன்றீங்க. பட் இது ரொம்ப ஒர்க் அதிகங்க. ஆயிரம் கொஷின் ஒன்லைனர் எடுக்கிறதே கஷ்டம், ஆயிரம் கொஷின் ஒரு புக்கில் அதை எடுத்து வாய்ஸாக கன்வெர்ட்றது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? உக்காந்து பேச வச்சிடலாம் போல இருக்குது. பட் அதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லை. அதனால தான் சரி வாய்ஸ் கண்ட்ரோலாக, அதாவது கூகுள் வாய்ஸில் போடலான்னு பிளான் பண்ணோம். சரிங்களா? இதில் இதை நாங்கள் முடிக்கணும். இதில் நாங்கள் விட்டோன்னா உங்களுக்கு இதுவாக இருக்கும். கரெக்டாக சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் முதல்ல கொடுத்தாகணும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சயின்ஸு சோசியல் சயின்ஸ் பார்க்க முடியும், வாய்ஸுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா எல்லாத்தையுமே செய்யறதுக்கு எங்ககிட்ட ஆளும் இல்லை, டைமும் இல்லை. அதான் உண்மை, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால கொடுக்குற விஷயத்த முதல்ல முடிங்க, இல்லாத விஷயத்த அப்புறமா தேடிக்கலாம். ஏன் இல்லாதையே தேடிங்கிறீங்க? இவ்வளோ விஷயம் இருக்குது, மேக்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் கூட கொண்டு வந்தாதான் நம்ம நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி முடிச்சு நிற்க முடியும். சரிங்களா? கண்டிப்பாக எங்களால் முடிச்சிருவோம். சரிங்களா? ஸோ பார்க்கலாம். Bye brother and sister.